Sri குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. sri lalitha sahasranamam அப்படிங்கிற ஸ்தோத்திரம் வந்து ஹயக்ரீவரால் அகஸ்தியருக்கு உபதேசம் பண்ணப்பட்டதாகவும், திருமீயச்சூர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் அது வந்து இனிஷியேஷன் உபதேசம் செய்யப்பட்டதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் ஆயிரம் நாமங்கள் லலிதையின் பேரில் இருக்கின்றது. இந்த நவராத்திரி அன்று பத்து நாட்களிலும் நூறு நூறு நாமம் வீதம் ஆயிரம் நாமங்களையும் அதன் பொருளுடன் பார்க்கலாம். ஸ்ரீ மாதா நம்ம எல்லாருக்கும் அருள் தரக்கூடிய அன்னை, அம்மா என்ற பொருள். ஸ்ரீ மகாராக்னி, அவள் பிரபஞ்சத்திற்கே ஒரு பேரரசியாக விளங்குபவள். ஸ்ரீமத் சிங்ஹாசனேஸ்வரி, மிகவும் புகழ்பெற்ற சிம்மாசனத்தில் அரசியாக திகழ்பவள். சிதக்டி குண்ட சம்பூதா, தூய உணர்வின் தீக்குழியில் பிறந்தவள். தேவகாரிய சமுத்தியதா, தேவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் எண்ணம் கொண்டவள். உத்யாத் பானு சஹசிராபா, ஆயிரம் உதய சூரியன்களின் பிரகாசத்தை ஈடாக கொண்டவள். சதுர்பாகு சமன்விதா, நான்கு கரங்களை உடையவள். ராகஸ்வரூப பாஷாட்யா, காதலின் கயிற்றை கையில் பிடித்தவள். குரோதாகாராங்குஷோஜ்வலா, கோபத்தின் கோலை தாங்கி பிரகாசிப்பவள். மனோரூபேக்ஷு கோதண்டா, மனத்தை குறிக்கும் கரும்பு என்ற வில்லை கையில் வைத்திருப்பவள். பஞ்ச தன்மாத்திர சாயகா, ஐந்து நுட்பமான கூறுகளை அம்புகளாக வைத்திருப்பவள். நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா, முழு பிரபஞ்சத்தையும் தன்னுடைய சிவப்பு நிறத்தில் மூழ்கடிப்பவள். சம்பகா சோக புன்னாகா சௌகந்திக லசத்கச்சா, கம்பை போன்ற மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தலைமுடியை உடையவள். அசோகா, புன்னாகா மற்றும் சௌகந்திகா மலர்கள். குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோட்டீர மண்டிதா, வரிசைகளால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடத்துடன் பிரகாசமாக இருப்பவள். எல்லா விதமான ரத்தினங்களையும் பதிக்கப்பட்ட கிரீடத்தை அணிபவள். அஷ்டமி சந்திர விப்ரஜா தலிகஸ்தல சோபிதா, எட்டாம் இடத்தின் பிறை சந்திரனைப் போல நெற்றி பொலிவுடன் விளங்குபவள். சந்திரனின் அரை மாதத்தில் ஒப்பாகக்கூடிய இரவு.
முகச்சந்திர கலங்காபா மிருக நாபி விசேஷகா. நெற்றியில் கஸ்தூரி முத்திரையை அணிந்திருப்பவள். வதனஸ்மர மாங்கல்யா கிரக தோரண சில்லிகா. அவளது இரு புருவங்களை நோக்கி செல்லும் விளைவுகள் போல பிரகாசிக்கிறாள். வக்திரலக்ஷ்மி பரிவாக சலன் மீனாபலோச்சனா. அவள் முகத்தில் இருப்பது பாயும் அழகின் நீரோட்டத்தில் நடமாடும் மீனின் பிரகாசத்தை அவள் இரு கண்களும் குறிக்கின்றன. நவச்சம்பக புஷ்பாபா நாசா தண்ட விராஜிதா. புதிதாக பூத்திருக்கும் கம்பக பூவைப் போல மூக்கின் அழகை உடையவள். தாரா காந்தி திரஸ்காரி நாசா பரணபாசுரா. நட்சத்திரங்களுடைய ஒட்டுமொத்த பிரகாசத்தையும் மிஞ்சும் அளவுக்கு அவளுடைய மூக்கின் அலங்காரங்கள் ஜொலிக்கின்றன. கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகரா. கதம்ப மலர்களை அணிந்து வசீகரிப்பவள். காதுகளிலும் ஆபரணங்களாக அணிந்து கொண்டிருப்பவள். தாடங்க யுகலி பூத்த தபனோடுப மண்டலா. தன் இரு காதுகளிலும் சூரியனையும் சந்திரனையும் பெரிய காதணிகளாக அணிந்திருப்பவள். பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோலபூகு. மாணிக்கங்களால் ஆன கண்ணாடிகளை அவற்றின் அழகில் சிறந்து விளங்கும் அவள் பிரதிபலிக்கிறாள். நவவித்ரும பிம்பஸ்ரீ ஞக்காரி ரதனச்சதா. தாயவளின் உதட்டிற்கு புதிதாக வெட்டப்பட்ட பவளம் மற்றும் பிம்பா பழங்களை ஒப்பிடுகிறார். சுத்த வித்யாங்குராகாரத் விஜபங்கி துவயோஜ்வலா. தூய அறிவின் மொட்டுகளை ஒத்த கதிரியக்க பற்களை உடையவள். கற்பூர வீட்டி காமோத சமாகர்ஷி திகந்தரா. கற்பூரம் ஏற்றி வெற்றிலை சுடலை நறுமணத்தை ரசிப்பவள். நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பர்ச்சித கச்சபி. லலிதை இன் பேச்சு சரஸ்வதியின் வீணையை விட இனிமையாக சிறந்து விளங்குகிறது. மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேஷ மானசா. காமேஷ் என்று விளங்கக்கூடிய சிவனின் மன மனதில் குடியிருப்பவள். அவளுடைய புன்னகையின் பிரகாசமோ விசேஷமாக சொல்லப்படுகிறது. அனாகலித சாதுருஷ்ய சிபுக ஸ்ரீ விராஜிதா. அவளுடைய கண்ணங்களோ ஒப்பிட முடியாத அளவிற்கு பிரகாசிக்கின்றன. காமேஷ பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரா. காமேஷ் சிவனால் கட்டப்பட்ட திருமண நூல் திருமாங்கல்யத்தை கழுத்தில் அணிந்திருப்பவள். கனகாங்கித கேயூர கமனீய புஜான்விதா.
அவளின் இரு கரங்களையும் தங்க கவசங்கள் அழகாக அலங்கரிக்கின்றன. ரத்ன கிரைவேய சிந்தாகலோல முக்தாபலான்விதா. அவள் கழுத்தில் ரத்தினங்கள் பதித்த மாலையுடன் பிரகாசமாக இருக்கிறாள். முத்துக்களாலும் ரத்தினங்களாலும் செய்யப்பட்ட மாலைகளுடன் ஜொலிக்கிறாள். காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதிபணஸ்தனி. ரத்னங்களுக்கு ஈடாக மனதார அன்பை பரமேஸ்வரனுக்கு வழங்குபவள். நாபியாலவால ரோமாலி லதா பலகுச்சத்வயி. அன்னையின் நாபியிலிருந்து படர்ந்து ஆரம்பிக்கும் கூந்தலைப் போல அவளது மார்பகங்கள் படற்கொடியில் படரும் பழங்கள் போல இருக்கின்றன. லக்ஷ்ய ரோம லதாதாரதா சமுன்னேய மத்தியமா. இடுப்பை கொண்டவள். இருப்பை மட்டுமே ஊகிக்க முடியும். அவளது மயிரிழையின் தவழும் ஒரு அம்மாவின் இடுப்பை நம்ம எப்படிலாம் நம்ம சொல்லுவோம், கம்பேர் பண்ண முடியாமல் மயிரிழையில் வளைஞ்சிருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அன்னையை நம்ம நம்ம சரணடைகிறோம். ஸ்தனபார தளன் மத்திய பட்ட பந்தவலித்ரயா. அவளது மூன்று மடிப்புகளாக இருக்கக்கூடிய இடுப்பை சப்போர்ட்டாக பாரத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு இடுப்பு வந்து படர்ந்திருக்கு. அருணாருண கௌசும்ப வஸ்திர பாஸ்வத் கட்டி தட்டி. இடுப்பில் உயர்ந்து நிற்கும் சிவப்பு நிற ஆடை அவளை அலங்கரிக்கிறது. சூரியனும் குங்குமப்பூவிலிருந்து வரும் குசும்பா சாருடன் சாயமிடப்படுகிறது என்பது மேற்கோள். ரத்ன கிங்கிணி காரம்ய ரஷநாதாம பூஷிதா. அலங்கரிக்கப்பட்டவள், ரத்தினம் பதித்த மணிகளால் கச்சைகளால் அலங்கரிக்கப்பட்டவள். காமேஷ ஜாத சௌபாகிய மார்தவோருத்வயான்விதா. அவளுடைய தொடையின் அழகும் மென்மையும் அவர்களுக்கே தெரியும். கணவரான சிவபெருமானே உணர்வார். மாணிக்ய மகுடாகார ஜானுத்வய விராஜிதா. அவள் முழங்கால்கள் விலை மதிப்பற்ற சிகப்பு நிறத்தில் இருந்து உருவான கிரீடங்களை போன்றது. இந்திரகோப பரீட்சிப்த ஸ்மரதூணாபஜங்கிகா. அவளது கன்றுகள் மாணிக்கத்தால் மூடப்பட்ட நடுநடுக்கம் போல மின்னுகின்றன. கூடகுல்பா கணுக்கால் மறைக்கப்பட்டவளாக இருக்கிறாள். கூர்ம பிருஷ்ட ஜயிஷ்ணு பிரபதான்விதா. ஆமையின் முதுகிற்கு போட்டியாக வளைவுகள் கொண்ட கால்களை உடையவர்கள், மென்மையான மற்றும் அழகான கால்களை கொண்டவள் என்று பொருள். நகதீதி சஞ்சன்ன நமஜன தமோகுணா. யாருடைய கால் நகங்கள் அத்தகைய ஒரு பிரகாசத்தை கொடுக்கிறது. இந்த பாதத்தில் வீழ்ந்து வணங்கும் பக்தர்களுக்கு அறியாமை என்ற இருள் அவர்களிடமிருந்து முற்றுமாக அகற்றப்படுகிறது. கால் நகங்கள் அவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றன.
பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருஹா, பிரகாசத்தில் தாமரை மலர்களை தோற்கடிக்கும் பாதங்களை உடையவள். சிஞ்சானமணி மஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜா, அவளது மங்களகரமான தாமரை பாதங்கள் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டவை. ஒலிக்கும் தங்க கணுக்கால்கள் இனிமையாக இருக்கின்றன. மராளி மந்த கமனா, அவள் ஒரு அன்னத்தை போன்ற மெதுவாகவும் மென்மையாகவும் சீராகவும் நடக்கக்கூடியவள். மகாலாவண்ய சேவதி, அழகின் பொக்கிஷமாக இருப்பவள் அன்னை. சர்வாருணா, முழுக்க முழுக்க சிவப்பு நிறத்தில் இருப்பவள். நவத்யாங்கி, யாருடைய உடல் வணக்கத்திற்கு உரியது. சர்வாபரண பூஷிதா, எல்லா விதமான ஆபரணங்களாலும் பிரகாசிப்பவள். சிவகாமேஸ்வரங்கஸ்தா, சிவனின் மடியில் அமர்ந்தவள், அவளது ஆசையை வென்றவள். சிவ அருள்கிறவள், மங்களகரமானவள். சுவாதீனவல்லபா, கணவனை எப்பொழுதும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவள். சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா, சுமேரு மலையின் நடு உச்சியில் அமர்ந்தவள். ஸ்ரீமன் நகரநாயகி, அவள் மிகவும் மங்களகரமான அல்லது வளமான எஜமானி. சிந்தனா, சிந்தாமணியில் கட்டப்பட்ட வீட்டில் வசிப்பவள். பஞ்ச பிரம்மா சனஸ்திதா, ஐந்து பிரம்மாக்களால் ஆன ஆசனத்தில் அமர்ந்திருப்பவள். மகா பத்மாடவி சன்ஸ்தா, பெரிய தாமரை வனத்தில் வசிப்பவள். கதம்ப வனவாசினி, கதம்ப வனத்தில் திகழ்பவள். சுதாசாகர மத்தியஸ்தா, அமிர்த கடலின் மையத்தில் வசிப்பவள். காமாட்சி, யாருடைய கண்கள் ஆசையை எழுப்புகிறதோ அவள் அழகான கண்களை உடையவள் என்பது பொருள். காமதாயினி, எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவள். தேவர் ஸ்ரீகண சஞ்சாத ஸ்தூய மானாத்ம வைபவா, திரளான தேவர்களால் போற்றப்படுபவள், வல்லமை உடையவள். பண்டாசுரவதோத்யுக்த சக்தி சேனா சமன்விதா, கொல்லும் எண்ணம் கொண்ட சக்திகளின் படையை கொண்டவள், பண்டாசுரனை கொன்றவள். சம்பத்கரி சமாரூட சிந்தூர விரஜசேவிதா, சம்பத்கரின் கட்டளைப்படி யானை கூட்டம் கலந்து கொண்டு துதிப்பவள். அஸ்வாருட திஷ்டிதாஸ்வ கோட்டி கோட்டி பிராவிருதா, பல கோடி குதிரைப்படையால் சூழப்பட்டவள். சக்தி அஸ்வாரூடாவின் கட்டளைக்கு உட்பட்டவை. சக்கரராஜரதாரூட சர்வாயுத பரிஷ்கிருதா, சகலமும் பொருந்திய சக்கரராஜன் தேரில் ஜொலிப்பவள். எல்லா விதமான ஆயுதங்களும் தாங்கிய தேரில் ஜொலிப்பவள். கேய சக்கரரதாரூட மந்திரினி பரிசேவிதா, அவள் சவாரி செய்யும் மந்திரினி என்ற சக்தியால் சேவை செய்யப்படுகிறாள். கேய சக்கரா என்பது தேர். கிரி சக்கரரதாரூட தண்டநாத புரஸ்கிருதா. அவள் தனதனா எனப்படும் சக்தியால் அழைத்துச் செல்லப்பட்டு அமர்ந்திருக்கிறாள். கிரி சக்கர தேரில் அமர்ந்திருக்கிறாள். ஜ்வாலா மாலினி காக்ஷிப்த வனி பிரகார மத்தியகா. ஜுவாலா மாலினி என்ற தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட நெருப்பு கோட்டையின் மையத்தில் நிலை கொண்டவள். பண்ட சைன்ய வதோத்யுக்த சக்தி விக்ரமஹர்ஷிதா. பண்டாசுரனின் படைகளை அழிப்பதில் எண்ணம் கொண்ட சக்திகளின் வீரத்தை கண்டு மகிழ்பவள். நித்திய பிரகார மாட்டோப நிரீக்ஷண சமுத்சுகா. நித்திய தெய்வங்கள் அவளுடைய வல்லமையும் பெருமையும் கண்டு மகிழ்பவள். பண்டபுத்திர வதோத்யுக்த பாலா விக்ரமநந்திதா. பாண்டாவின் மகன்களை கொல்லும் நோக்கம் கொண்டது பாலதேவியின் வீரத்தைக் கண்டு மகிழ்பவள். மந்திரிண்யம்பா விரச்சித விஷங்க வததோஷிதா. மந்திரினி சக்தியால் விஷங்கா போரில் அரக்கனின் அழிவைக் கண்டு மகிழ்பவள். விஷுக்ர பிராணஹரண வாராஹி வீரியநந்திதா. விஷுக்ராவின் வாழ்க்கை எடுத்த வாராகியின் வீரத்தால் மகிழ்பவள். காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வரா. காமேஸ்வரனின் முகத்தை போட்டாலே கணேசனை தோற்றுவிப்பவள். மகா கணேச நிர்பின்ன விக்ன யந்திர பிரஹர்ஷிதா. கணேஷா அனைத்து தடைகளையும் தகர்க்கும் போது மகிழ்ச்சி அடைபவள். பண்டாசுரேந்திர நிர்முக்த சஸ்திர பிரத்யஸ்திர வர்ஷினி. பண்டாசுரனால் போரில் தன் மீது வீசப்படும் ஒவ்வொரு ஆயுதத்திற்கும் எதிர் ஆயுதங்களை பொழிபவள். காராங்குலீன கோத்பன்ன நாராயண தசாகிருதிஹி. நரசிம்ம அவதாரத்தில் நகத்தை வந்து ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி தன்னுடைய பத்து விரல்களையும் ஆயுதங்களை படைத்தவள். மகாபாசுபதாஸ்திராக்னி நிர்தக்தாசுர சைனிகா. ஏவுகணை மகாபாசுபதா அஸ்திரங்கள் அசுபர்களின் படைகளை நெருப்பில் எரித்தவள். காமேஸ்வரஸ்திர நிர்தக்த சபண்டாசுர சூன்யகா. பண்டாசுரனையும் அவனது தலைநகரான சூன்யகாவையும் எரித்து அழித்தவள். பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துக வைபவா. பிற கடவுள்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரால் பல சக்திகள் பெறப்பட்டவள். ஹரநேத்ராக்னி சந்தக்த காம சஞ்சீவனௌஷதி.
காமதேவருக்கு கடவுளுக்கு உயிர் கொடுக்கும் மருந்தாக மாறியவள். சிவனின் நெருப்பால் எரிந்து சாம்பலாக்கப்பட்டவர். அவருக்கு ஜீவ நௌஷதி மருந்தாக மாறியவள். ஸ்ரீமத் வாக்பவ கூட்டைக ஸ்வரூப முக பங்கஜா. அவளது தாமரை முகம் மங்களகரமான குழுவான ஒரு பஞ்ச தசி மந்திரத்தின் எழுத்துக்களால் ஆனவள். கண்டாதகடி பர்யந்த மத்திய கூட்டஸ்வரூபிணி. அவள் கழுத்தில் இருந்து இடுப்பு வரை உருவம் கொண்டவள் மத்திய கூடா. பஞ்சதேச அக்ஷரியின் நடு ஆறு எழுத்துக்களுக்குடைய மந்திரம். சக்தி கூட்டைக்க தாபன்ன கட்டியதோ பாகதாரிணி. பஞ்ச தசாட்சரி மந்திரத்தின் கடைசி நான்கு எழுத்துக்களாக திகழ்பவள். இடுப்பிற்கு கீழே உள்ள வடிவம் சக்தி கூட்டா. மூல மந்திராத்மிகா மூல மந்திரத்தின் அவதாரமாக இருப்பவள். மூல கூட்டத்ரய கலேவரா. அவளது நுட்பமான உடல் மூன்று பாகங்களில் அல்லது பஞ்சாட்சரி மந்திரத்தில் உருவானது. குலாமிருதைக்க ரசிகா. குறிப்பாக குல எனப்படும் அமிர்தத்தை விரும்புபவள். குல சங்கேத பாலினி. அறியப்பட்ட யோக பாதையின் சடங்குகளின் நெறிமுறைகளை பாதுகாப்பவள். குலாங்கனா நன்றாக பிறந்தவள், நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவள். குலாந்தஸ்தா குல வித்யாவில் வசிப்பவள். கௌலினி குலத்தைச் சேர்ந்தவள். குலயோகினி குலங்களில் தெய்வமாக இருப்பவள். அகுல குடும்பம் இல்லாதவள். சமயந்தஸ்தா சமயா உள்ளே வசிப்பவள். சமயச்சார தத்பரா சமய வழிபாட்டின் மீது பற்று கொண்டவள். மூலாதாரைக நிலையா மூலாதாராவை முதன்மையான தங்குமிடமாக கொண்டவள். பிரம்ம கிரந்தி விவேதினி பிரம்மத்தின் முடிச்சை உடைப்பவள்.